வணக்கம் நேர்களே. பதிமூணாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, தடைகள் விலகும், புதிய தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இடபராசி நேர்களே, புதிய முயற்சிகளை கையாள்வீர்கள். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். நீண்டகால ஆசை நிறைவேறும். மிதுன ராசி நேர்களே, வெற்றிகள் உங்கள் பக்கம். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வண்டி வாகனம் செல்லும் போது நிதானம் தேவை. கடகராசி நேர்களே, எல்லா விடத்திலும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். அந்நியோர் தலையீடுகளை தவிர்க்க முடியாது. சிம்ம ராசி நேர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றியுண்டு. தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். சக ஊழியர்களால் பாராட்ட பெறுவீர்கள். கன்னிராசி நேர்களே, உங்கள் முயற்சி வெற்றி தரும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தக்க சமயத்தில் உதவிகள் கிட்டும். எதிர்பாராத விதத்தில் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. துளாராசி நேர்களே, மனசோர்வு அகன்று மகிழ்ச்சியுடன் செயலாற்றுவீர்கள். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேர்களே, சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். அரசியல் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். தனுசு ராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியுண்டு. தொழில் ரீதியில் இருந்த தடைகள் விலகும். புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். மகர ராசி நேர்களே, அவதானம் தேவை. பங்கு வியாபாரத்தில் ஈடுபடுபவர்கள் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நல்லது. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எனினும் தக்க சமயத்தில் எதிர்பார்த்த பண உதவிகள் கரங்களை வந்தடையும். கும்பராசி நேர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேர்களே, நிதானம் தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். காரிய வெற்றி உண்டு. தக்க சமயத்தில் பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். நிம்மதி கிட்டக்கூடிய நல்ல நாள்.